சாயிரத்துக்கும் பயப்படையில. நான் எங்களுடைய சமூகத்தை மாற்றுவேன். எனக்கு ஒரு கொஞ்சத்தால் அந்த திறந்துடணும். எங்களுடைய ச வெளிநாட்டு சமூகம் வந்து எங்களுடைய இளம் சமுதாயத்தில் இருக்கிற சின்ன படிகளுக்கு பதினாறு பதினெட்டு வயசுக்கு பிறகு நீங்கள் ஒர்க் பண்ண தொடங்கலாம். அவங்களுக்கு ஒரு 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 தோல் பதனிடுற தொழிற்சாலையோ அல்லது வந்து ஒரு அம்பு வில்லு, சரிதானே? நீங்கள் போய் பிளாக் விடோ போஸ்ன்னு சொல்லி நெட்டில் அடிச்சு பாருங்கோ. அமெரிக்காவிலேயே ஃபேமஸான போஸ் என்னோட அஞ்சு இருக்குது, கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம். நாங்கள் அதை முப்பதாயிரம் ரூபாய்க்கு செய்வோம் ஸ்ரீலங்காவில். மூன்றரை லட்சம் போவோம், முப்பதாயிரம் ரூபா செய்து அதே ஸ்டாண்டர்டோட நாங்கள் எங்களோட த எங்களோட பொறுமையை மேம்பாட்டு கழகம் ஒன்று ஒன்று இருந்தது. அந்த அது வந்து நாங்கள் எவ்வளோ செய்யாத விஷயங்களெல்லாம் கண்டுபிடிச்சி செய்திருந்தோம். நாங்கள் எல்லாம் எங்கள்கிட்ட கைவண்ணம். எனக்கு ஆசை இருக்கு அமெரிக்கா போகணுமெண்டு பிளாக் விடோ போஸ் போய் பார்க்கணும். அவையிட செய்கிற விஷயம் ஃபுல்லாக I can I can do it. But எங்களோட கார்பெண்டர்ஸ் இருக்கு, நம்ம அந்த போஸ் ரைசர் எப்படி செய்கிறது, லிம்ஸ் எப்படி செய்கிறது, யாராவது பணக்காரர் இருந்தால் ஏழு மண்டா முதலீடு செய்யுங்கோ. நான் அதுக்குரிய சகல டெக்னிக்கல் அட்வைஸும் நான் தாரேன், ஃப்ரீயாக தாரேன். எனக்கு வேலையெல்லாம் நிப்பாட்டிட்டு நான் ரிசைன் பண்ணிட்டு வந்து ஃப்ரீயாக தாரேன். இளம் பொடிகளுக்கு வந்து நாங்கள் அது முக்கியமாக வந்து எங்களோட பனைமரத்தில் அந்த ரைசர் அடிக்கிறது வந்து சரியான ஃபேமஸ் அமெரிக்காவில். பனைமரத்துக்கு பேர் போன நாடு தானே நாங்கள் யாழ்ப்பாணம். அந்த ரைசர்ன்னு சொல்கிறது கைப்பிடி, லிம்ஸ்ன்னு சொல்கிறது மேலே கீழே இருக்கிற ஒரு போ உண்டு. அதை ஏழு மண்டால் ஹெல்ப் பண்ணுங்க. அல்லது சைனாவிலேருந்து வந்து நாங்கள் பார்ட்ஸ் பார்ட்ஸாக ரோஸ் எடுத்து போட்டு அதை இம்போர்ட் பண்ணுவோம், எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். எந்த பேரில் ஒரு கம்பெனியும் வேண்டாம். நான் கரும்பு தோட்டம் வச்சு உழைக்க விரும்பல. தோல் பதனிடுற தொழிற்சாலையை வந்து யாழ்ப்பாணத்தில் கொண்டு வருவோம் ஏழு மண்டா உங்களால். அதால் வந்து இந்த தோலில் செய்த பேர்ஸ் அதுகளை செய்வோம். அப்படி எனக்கண்டு கனவு கனவுகள் கணக்கு இருக்குது. இளம்படிகளுக்கு வந்து பார்கள் அது இதில் ஒரு சமுதாய கட்டமைப்புகளை திருப்பவும் கட்டி அமைப்போம். அவங்கள பாசத்தோட கேட்போம் நாங்கள். அவங்கள நீங்கள் அடிச்சு செய்யவே இல்லை மாடி, அவங்கள நீங்கள் அடிச்சு வேலை செய்கிறன்றால் கஷ்டம். பார்த்துட்டு இருக்கிறீங்க நினைக்கிறேன் ஐயா, பார்த்துட்டு இருங்கோ, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் உங்களை பார்த்துட்டு இருக்கிறேன். நாங்கள் கோர்ஸில் சந்திப்போம். ம் ரைட். நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம், எங்களோட இளம்படியில் ஒரு ஆள் வந்து போட்டிருந்தார் ஃபேஸ்புக்கில், நீங்கள் வைனோட நின்று கொண்டு இளம் சமுதாயத்தை கட்டி எடுப்ப போறீங்கன்னு. குமார் அண்ட் கிளாக்னு ஒரு புத்தகம் இருக்குது, ஏழு மண்டால் நெட்டில் அடிக்கணும், குமார் அண்ட் கிளாக். அதில் வந்து அல்கஹால் எவ்வளவு குடிக்கலாம் இருக்குது. அது இவ சொல்லினா அப்போ நாங்கள் நீங்கள் அதை சொன்னால் அவங்க படியல் கூட போய் குடிப்பாங்க. நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் படியல் மொத்து மொத்தன்னு குடிக்கிறத விட இவ்வளவு தான் குடிக்கணும்னு ஒரு நான் சொன்னால் அவங்க கேட்பாங்க. ஒரு காலத்தில் குடிக்கிறதே எங்கடப்பா சின்னல்ல வந்து எனக்கு ஒழுங்காக தான் பழகிறேன். நாங்கள் அஞ்சு பேர் வீட்டில், நாங்கள் ஒருத்தருமே குடிகாரரும் இல்லை, ஒருத்தருமே ஸ்மோக் பண்ணுற இல்லை. இதே அறிக்கை ஒரு எத்தனை பேர் ஸ்மோக் பண்ணுறீங்க, எத்தனை பேர் குடிக்கிறீங்கன்னு தெரியும். நான் ஒரு டாக்டர், உங்களுக்கும் அது வடிவாக தெரியும். எனக்கு எங்களோட சமுதாயத்துக்கு எந்த விஷயமான விஷயத்தை சொல்லணுமன்றதும் எனக்கு வடிவாக தெரியும். இதில் பார்த்து கொண்டு இருக்கிற கணக்கு டாக்டர்ஸ்மார் கூட நீங்கள் எப்படி குடிக்கிறீங்க, நீங்கள் எப்படி ஸ்மோக் பண்ணுறீங்க, இந்த சம்மந்தமாக எல்லாருமே எங்களுக்கு தெரியும். நாங்கள் சமூகத்தை மாற்றுவோம். சமூகத்துக்குள்ளே போயிருந்து மாட்டேக்குள்ள அவர்களோடு இருந்து அவர்களாகவே வாழ்ந்து தான் சமூகத்தை மாற்றலாம். நீங்கள் வெளியால் இருந்து அரைக்க விடுறதாலேயே குடி குடியை கெடுக்கும் போட்டுட்டு மிச்சம் ஃபுல் ஃபுல் த நானுமே தமிழ் மூவிஸ் பார்க்குறேன், இந்தியன் மூவிஸ் பார்க்குறேன்.
அப்புறம் அந்த பாட்டுகள் பா கேட்குறேன் நான். இப்படி கார் ஓடிக்கொண்டு போய்க்கல, கிலோமீட்டர் நாலு நானூறு அஞ்சூறு கிலோமீட்டர் எண்ணூறு கிலோமீட்டர் ஓடிக்கல, இலங்கை ஒருக்கா யாழ்ப்பாணம் போயிட்டு திருப்பியே வந்திருக்கேன். அப்படியான நேரங்களில் ஃபுல் டிரைவ் பண்ணிக்கல பாட்டு கேட்குறேன் நான். மற்றபடி அது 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 எங்களோட கலாச்சாரம், எங்களுடைய கலை க கலாச்சாரம் பண்பாடு, நாங்கள் அது எல்லாத்தையும் நாங்கள் அதை வடிவாக பார்ப்போம். நாங்கள் திருப்பியும் வருவோம். எங்களுடைய இளைஞர்களை யாருமே பேச வேண்டாம். இளம் சமுதாயம் கெட்டு போயிட்டு இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லி போட்டு நீங்கள் பார்லிமெண்ட்டில் போயிருந்து கொண்டு இந்த பார் லைசன்ஸில் எடுத்து வச்சுக்கொண்டு, எனக்கு நான் ஒரு பார்லிமெண்ட் எம்பியாக வந்தால் எனக்கு பார்லிமெண்ட் சம்பளத்தை தவிர வேற ஒரு சம்பள வருமானம் இருக்காது. எனது அரசியல் கட்சியை வந்து நான் அப்போது ஒரு பொது கட்சியாக மாற்றிடுவேன். அப்போது எனக்கு தரப்படுகின்ற ஃபண்டுகள் எல்லாமே ஆன்லைனில் இருக்கும். சில நேரங்களில் அதில் இஷ்யூக்கள் இருக்கும். அந்த வேறு வேறு பொலிட்டிஷியன்ஸ் வந்து நாங்கள் எவ்வளோ காசு வச்சிருக்கிறோம் என்று சொல்லி பார்க்க வழிகழிவினோம். அப்போ அதுகள் யார் யார் எங்களுக்கு காசு தெரியணும் என்ற பிரச்சனை இருக்கும், காசு கொடுத்தாக்களுக்கு பிரச்சனை வரும். அதால் நான் அது சம்மந்தமாக வழியால் விட்ட பேர்களோ இதுகளோ வழியால் விட மாட்டேன். கன்ஃபிடென்ஷியாலிட்டி இருக்கணும். திரு அப்போ நீங்கள் அவ்வளோ வெளிப்படையானவர்கள் என்று சொன்னால் சரத்துடன் ட்ரௌசரை கலட்டி விட்டு போங்கள் பார்க்கலாம்னு சொல்லி அடிக்கக்கூடிய ஃபேஸ்புக் போராளிகள் இருக்கிறார்கள் இருக்கிறார். அதால் இப்போ எனக்கு எந்த அளவுக்கு வெளிப்படையாக இருக்கணுமன்ற பொது அறிவு எனக்கு சாதாரணமாக இருக்குது. பட் நான் அதையும் தாண்டியும் வெளிப்படையாக இருக்கணும். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமாக நீங்கள் எல்லாமே கேட்கலாம். ஆனால் ஒரு கட்சி ஒன்றை ஆரம்பித்தால் அது கட்சிக்குனுடைய அடுத்த நகர்வு என்ன அதுகளில் வந்து பொலி பொதுவடையில் எனக்கு சொல்ல இயலாது. நான் இப்போ கூட கட்சியில் ஆரம்பிக்கிறதா இல்லது ஜனாதிபதி தேர்தலை எப்படி நாங்கள் எதிர்கொள்கிறது, தமிழ் சமுதாயத்தை நாங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சில் விட்ட அதாவது மஹிந்தவை வர விட்ட மாதிரி இப்போ இந்த முறை வேறு யாரையாவது வர விட்டால் பிரச்சனை ஆகி போயிருமா என்ற சம்பந்தமான பிரச்சனையில் கூட நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் பார்ப்போம். ரைட், நான் முக்கியமாக சொல்ல வந்த விஷயம் அதுதான். Thank you so much. நாங்கள் மீண்டும் மறுபடியும் லைவுக்கு வருவேன். இப்போ நீங்கள் கேட்பீங்க நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி. இப்போ நான் லீவில் நிற்கிறேன். நான் ஆறு நாள் கேஷுவல் லீவில் நிற்கிறேன். எனக்கு அந்த என்ன சொல்கிறது, சில சில சட்ட நடவடிக்கைகள் வந்து இங்கே சில பேருக்கு எதிராக எடுக்க வேண்டியிருக்கு. அப்போ அது சம்மந்தமான கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து கொண்டிருக்கேன். அது அவைக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் ஒரு அரசியல்வாதியாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வந்திருந்தால் கிளிநொச்சியில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தொழிற்சாலை இருந்திருக்கும். அரசியல் வரைக்கும் வாதியாக இருக்க மண்டேக்க சரக்கு இருக்கணும். மண்டேக்க சரக்கு இல்லாமல் அரசியல்வாதியாக வர்றது வந்து பிரியோசனம் இல்லை. கனவேர் எனக்கு கோல் பண்ணி கற்று இப்போ அந்த பதினஞ்சு வீதம் அந்த இது எடுத்திருக்கணும் என்ன சாமான் வாக்கு எடுத்திருக்கணும் அர்ச்சுனாக்கா யாருக்கான சப்போர்ட்டாண்டு. அப்போ அதில் வந்து ஒரு பதினஞ்சு வீதம் போட்டிருக்கிறது. இப்போவும் அந்த அங்கே இப்போ இருக்கிற கிழட்டு அரசியல்வாதிகளோட தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள் தான். அதான் நியாயமற்ற பார் வச்சிருக்கிற நெழும்பி நடக்கவே தெரியாமல் இருக்கிறதாக. இப்போ கூட சம்பந்தன் ஐயாவுக்கு பதிலாக இன்னொரு ஐயாவை கொண்டு வந்து போட்டிருக்கீங்கன்னா மற்ற பேரும் தெரியாது. அவர் சொல்கிறது சரியில்லை. ஓகே, Okay, thank you so much. அது சம்மந்தமாக நாங்கள் கதைப்போம். அடுத்த தேர்தலை நாங்கள் சந்திச்சு கொள்வோம். தேர்தல் அரசியல் தான். நீங்கள் என்ன செய்யணும் என்றால் அரசியல் புத்தகத்தை நான் சாண்டில்யனுடைய புத்தகத்தை வந்து இரவு ஒரு இரவோடு இரவாக கடல் புறா பொன்னியின் செல்வனுடைய மூன்று பாகத்தையும் இரவோடு இரவாக இருந்து சாப்பிடாமலே வாசித்த எனக்கு அது லெனினாக இருக்கட்டும் அல்லது சேகுவேராக இருக்கட்டும் அவருடைய புரட்சியாளர்களுடைய புத்தகத்தை மூன்று மொழியிலையும் படித்து தேர்றதுக்கு எனக்கு ஒரு ஒரு வருஷம் செய்கிற நினைக்கிறேன். நீட்டான அரசியல் வந்து நாங்கள் செய்வோம். Thank you so much. உண்மையாகவே எனக்கு வெளிநாட்டில் இருந்து இருக்க எடுத்துக்கொண்டிருக்கிற உங்களோட கோளுகள், உங்களோட நீங்கள் என்னோட கதைக்கு என்ன நான் கோலை ஆன்சர் பண்ண அப்புறம் உணர்ச்சி படுற வசப்படுற விஷயங்கள் அதை பார்க்க எனக்கு பயமாக இருக்குது. தச்சு உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் எதுவும் வந்துருமோண்டு. அண்ணா, அக்கா, தம்பி, அம்மா, என்னுடைய தந்தை தாய்க்கு சம சமமான அனைவர்கிட்டையும் நான் கேட்கறது ஒவ்வொரு ஆளோடையும் நான் ஆறுதலாக கதைக்கணும். தயவு செய்து வாட்ஸ்அப்பில் மெசேஜை மட்டும் போட்டு விடுங்கோ. அவசரமெண்டா கோல் விடுங்கோ, ஆன்சர் பண்ணுறேன். இல்லாட்டி மெசேஜையும் நான் எங்கேருந்து கதைக்கிறேன்னு போட்டு விடுங்கோ. நான் உங்களோட ஆறுதலாக கதைக்கிறேன். எனக்கு தொழிலே நீங்கள் பொதுமக்களோட கதைக்கிறது தான். நாங்கள் சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம். யாழ்ப்பாணத்தில் அப்படி நீங்கள் வந்து நிற்கிறீங்க, என்ன மீட் பண்ண போகிறேன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு மெசேஜ் போடுங்க, நான் பார்த்துட்டு வரேன். Thank you so much. என்னை உண்மையாகவே உயிரோட வச்சிருக்கிற என்னுடைய தமிழ் முஸ்லீம் சமுதாயத்துக்கு நான் நாளைக்கு இல்லாமல் போனால் கூட இப்போ இந்த நிமிடத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் தார அன்பு எல்லாரும் கேட்பீங்களா எவ்வளோ இப்படி துணிஞ்சு நான் நிற்கிறேன்னு சொல்லி, அந்த நீங்கள் தார அன்பு வந்து அது ஒரு ஒரு அலை மாதிரி, அதை விளங்கி கொள்ள இயலாது. மிலிட்ரி யூனிஃபார்ம் ஆண்டு கேட்டுக்கிறீங்க இல்லையா? அப்படி சாதாரணமான ஒரு டிஷர்ட் தானடாப்பா, சாதாரணமான ஒரு டிஷர்ட் ஒன்று தான் போட்டிருக்கேன். வீட்டை கிடந்தது அது எடுத்துட்டு அப்படின்னு போட்டுன்னு வந்தேன். நீங்கள் தார அந்த அன்பு கோல் பண்ணி கதை கேட்க ஐயோ நான் அர்ச்சுனாவோட க கதைச்சிட்டேன்னு அடே தம்பி பொர்றா பொர்றான்னு கதைக்கிற அந்த சந்தோஷமான வசனம் செத்தா பிறகும் என்ற ஞாபகத்தில் நிற்கும் அண்ணே. ஒன்று அண்ணாவோ அக்காவோ. ரெண்டாவது விஷயம், நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் உழைக்கிற காசு, நீங்கள் எப்படி காசு ரெண்டு அண்ணன் மரம் வெளிநாள் இருக்கணும், மூன்று ஷிஃப்ட் செய்கிறது, நாலு ஷிஃப்ட் செய்கிறது, எப்படி உழைக்கிறது எல்லாமே எனக்கு தெரியும். ஒரு சதம் பிள்ளையா நான் பாவிக்க மாட்டேன். ஒரு சதம் நான் கூட உடுப்பு வேண்டா கூட இந்த சொந்த சம்பளத்தில் நான் வேண்டுவேன். அப்படி இல்லாட்டி எனக்கு யாராவது வேலை தெரியுங்கண்ணா, இப்போ இந்த வேலையை நான் விட்டுட்டு போயிட்டு நிற்க போறேன்டா, யாராவது வெளிநாட்டுக்காரர் இருந்து நீங்கள் யாழ்ப்பாணத்தில் ஏதாவது ஒரு கம்பெனி வச்சிருக்கிறீங்களோ அதில் ஏதாவது டிரெக்டர் போஸ்ட்டோ இல்லாட்டி ஏதாவது ஏதோ வேலை தந்து எனக்கு அங்கே இங்கே போகிறதுக்கு பெட்ரோல் காசும் சாப்பிட்றதுக்கு காசும் தந்துருப்பீங்கன்னு தருவீங்கன்னா நான் தாராளமாக வந்து அங்கே வேலை செய்வேன். எங்கே போனாலும் எனக்கு லீடர்ஷிப் தெரியும். நான் எங்கள்கிட்ட உங்களுடைய கம்பெனியை நான் டபுள் ட்ரிபிள் இன்கம் வரக்கூடிய மாதிரி நான் அக்கௌண்டிங் படிச்சிருக்கேன், மீடியா மார்க்கெட்டிங் படிச்சிருக்கேன், எக்கனாமிக்ஸ் தெரியும், ஹெல்த் எக்கனாமிக்ஸ் தெரியும். தெரியாத படிக்கிறது தானே புத்தகத்தில்.